Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் ராதாரவி சூப்பர் ஸ்டார் பற்றி ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது ரஜினி மாதிரி வேறு எவனும் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அண்ணாமலை படத்தில் ரஜினியுடன் நடித்த அனுபவங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. ரஜினி நடித்த படங்களிலேயே எனக்கு பிடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பாஷா, அண்ணாமலை போன்ற படங்கள் தான். ரஜினி சாரை விட திறமையான நடிகர்கள் இருக்கலாம், பட் ரஜினி சார் உயரத்துக்கு யாரும் வர முடியாது.
நான் எப்போ பார்த்தாலும் ரஜினி சாரை ரொம்ப ரசிக்கிறது வந்து அண்ணாமலை, இந்த படம், பாஷா, இதெல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன்.
இதனிடையே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படத்தில் ரஜினி சார் என்னிடம் ஏதாச்சும் வித்தியாசமான டைலாக் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். நானும் ஒரு டைலாக் சொன்னேன், கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும்னு பேசினேன். ஆக்சுவலாக வந்து அந்த டைலாக்கை வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி பழம்பெரும் நடிகர் துரைராஜ் வந்து பேசியிருப்பார். அவர் பேசின அந்த டைலாக் தான் என் மனசில் ஓடிட்டு இருந்தது. ஸோ அந்த டைலாக்கை தான் பேசினேன். பொதுவாக வந்து ரஜினி படங்களில் அவருடைய டைலாக் தான் ஃபேமஸாக இருக்கும். முதல் முறையாக வந்து என்னுடைய நான் பேசின டைலாக் வந்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாச்சு.
துரைராஜன்னு ஒரு பெரிய நடிகர், பார்த்தா கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும், கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி வந்தது. அது ஒரு பெரிய பேர் ஆயிடுச்சு.
அண்ணாமலை படத்தில் நான் நடித்த காட்சிகளை வந்து வெகுவாக பாராட்டினார். பாராட்டுல வந்து அவரை மாதிரி வர முடியாது, உண்மைதானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன வட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பார்த்து தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.
பார்த்தீங்கன்னா அவரோட பெட்டர் நடிகர் அதெல்லாம் இருக்கலாங்க, இருந்தாலும் ரஜினி சார் மாதிரி முடியவே முடியாது.